Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் மைக்ரோ பிளேட்டட் அண்ட் ஐம்பொன் கலெக்ஷன் பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா இந்த வேல் டாலர் போட்ட எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட் செயின். நிறைய பேர் இந்த டாலர் கேட்டுட்டு இருந்தீங்க, இப்போ வந்திருக்கு. இதோட வியூ பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். இது வந்து டாலர் வந்து ஃபார்மிங்க, செயின் வந்து மைக்ரோ பிளேட்டடில் பாக்ஸ் டைப் செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த் உங்களுக்கு eighteen inches length, eighteen inches short chain தாங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு three seventy plus shipping, three seventy plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இதில் வேலும் மயிலும் இருக்கிற மாதிரியான ஒரு டாலர். இது வந்து டாலர் சைஸு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சின்ன சைஸும் இல்லை, மீடியம் சைஸுங்க. இதோட பேக் சைட் வியூ. இது டாலர் வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். இதுக்கு வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நெட் டைப் செயின் போட்டிருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும், அப்படியே ரியல் கோல்டு லுக்லேயே இருக்குது பாருங்கள். இது அழகான ஒரு வேலும் மயிலும் போட்ட மாதிரி, அதில் வந்து ரெட் ஸ்டோன் இருக்குது பாருங்கள். மயிலோட கண்ணுக்கும் வேலோட அந்த பட்டையிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபி ஸ்டோன் வந்துடுது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டாலரில் இருக்கக்கூடிய டீட்டெயிலாம் பாருங்கள், அப்படியே ரியலாக ரொம்ப அழகான ஒரு டாலர். அதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் நெட் டைப் செயின் போட்டிருக்கு. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெண்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங். இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுங்க. நிறைய பேர் வந்து உங்களோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்கும்னு கேட்குறீங்க. குவாலிட்டி எல்லாமே ஒன்று தாங்க. இதுவும் மைக்ரோ பிளேட்டட் ஃபார்மிங் எல்லாமே தான். ஆனால் நம்ம வந்து நமக்கு லாபத்தில் கம்மி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு இதை கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே நீங்கள் ஹோல்சேலில் கடைக்கு போயிட்டு நீங்கள் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்க முடியாது. அப்படி உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் ஹோல்சேலில் கிடைக்கும்னா இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்குங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அதிலே ஓம் போட்ட டாலர். இது வந்து ஓமில் ஐம்பொன் டாலர் போட்டிருக்குதுங்க. ஓமில் வந்து வேல் இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து வேல் இல்லாமல் வந்திருக்கு. இந்த டாலரோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா ஃபுல் க்ளோஸ்டு. இதுக்கு வந்து இந்த மாதிரி பட்டை டைப் செயின் போட்டிருக்கு. செயினோட லென்த் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு, இது எயிட்டீன் இன்ச்சஸ் வந்துடும். எயிட்டீன் இன்ச்சு ஷார்ட் செயின் தாங்க. இதோட ரேட்டு உங்களுக்கு five ninety four ninety plus shipping. இதோட rate four ninety plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்மன் உருவம் போட்ட ஃபார்மிங் டாலருங்க. இதுக்கு கீழே ஹேங்கிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. டாலரோட பேக் சைடு வியூ பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம தேர்ட்டி இன்ச்சஸில் நெட் டைப் செயின் போட்டிருக்கோம். நீங்கள் இந்த செயின்னு இல்லைங்க, இது வந்து நீங்கள் எந்த செயின் கூட வேணாலும் கன்வெர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு இது பட்டை டைப் செயினில் போட்டு தரதுனாலும் போட்டு தரலாம், அல்லது எஸ் பேட்டர்ன் இந்த மாதிரி எதில் வேணால் நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன். உங்களுக்கு லக்ஷ்மி அம்மன் உருவம் போட்ட ஃபார்மிங் டாலர் போட்டு தேர்ட்டி இன்ச்சஸில் நெட் டைப் செயின் போட்டிருக்குதுங்க. இந்த செயின் போட்டு இதோட ரேட்டு உங்களுக்கு செவன் டபுள் உங்களுக்கு செவன் டபுள் நைன் மட்டும்தான். Seven double nine plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினில் வேணாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹார்ட் டைப்பில் டாலர் போட்டு ரொம்ப சிம்பிளான ஒரு டாலர் செயின். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் டைப் செயின் கொடுத்துருக்குதுங்க. டாலரோட பேக் சைடு வியூ பாருங்கள். ரொம்ப அழகான இந்த டாலர் செயின். இதோட இருக்க கட்டிங் பாருங்கள், இது நல்ல ஒரு கிளிட்டர் கொடுக்கும் உங்களுக்கு. அப்படியே ரியல் கோல்டில் இருக்கிற மாதிரியே இருக்குது பாருங்கள். இதோட ஃபினிஷிங் ரியல் கோல்டு ஃபினிஷிங். இந்த ஹார்ட் டைப்பு செயின் போட்ட டாலர் போட்ட செயின். இதோட ரேட்டு உங்களுக்கு five ten plus shipping. Five ten plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் வரக்கூடிய நல்ல பிக் ஸ்டோன் வச்ச மாதிரியான டாலர் செயின். இது ஒன்று பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பெரிய க்ரீன் ஸ்டோன் இருக்குது, இன்னொன்று நல்ல ஒரு பர்பிள் ஸ்டோன். இது டாலரோட டிசைனும் பார்த்திங்கன்னா இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்குது. அதே மாதிரி இதில் ரெட்டும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது. ரெட்டு மெரூன் ஸ்டோன் சேர்ந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஃபுல் ஒயிட் ஸ்டோன்லேயே வந்துடுது. இந்த கட்டிங்லாம் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இதுலேயும் இந்த மாதிரி அரும்பு கட்டிங் கொடுத்துருக்காங்க. இதோட பேக் சைடு வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டு, இது உங்களுக்கு ஃபுல் க்ளோஸ்டில் வரும். இதுக்கு வந்து இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பட்டை type S S type chain போட்டிருக்கு. அப்படி இல்லைன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் பாக்ஸ் டைப் செயின் எது போட்டு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது ரெண்டில் நீங்கள் எதை செலக்ட் பண்ணாலுமே உங்களுக்கு இதோட rate eight fifty plus shipping. Eight fifty plus shipping. வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க.